ஓம் நமோ நாராயணா. நடிகர் நடிகர் தவெக தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நடிகர் விஜய்க்கான சில கேள்விகள். ஏம்பா கரூர் கூட்டத்துக்கு அவ்வளோ லேட் பண்ணி வர்றீல்ல, ஆ உனக்கு எவ்வளோ சீக்கிரம் ஏழு மணிக்கு ஏழே காலுக்கெல்லாம் மீட்டிங் முடிச்சுட்டு ஸ்பீடாக திருச்சி போய் வீட்டில் போய் நேரத்தில் தூங்க தெரிஞ்ச உனக்கு சீக்கிரமாக டயத்துக்கு வர தெரியாதா? நாமக்கல் கரூருக்கெல்லாம் காவல்துறை உனக்கு என்ன இழிச்சவாயனுங்களா? ஆ சொல்லு கேள்விக்கு. முதல்ல ஏன் அவ்வளோ லேட் பண்ண? அதனால தான் பிரச்சனை. ரெண்டாவது கேள்வி, நீ அந்த கரூர் வேலுச்சாமிபுரம் அந்த மைதானத்துக்குள்ளே போகும்போதே கூட்ட நெரிசலில் நிறையா பேர் விழுந்தாங்க, அதை நீ கண்டுக்கலை. கேரவன் வேன் மேலே மூணாவது கேரவன் வேன் மேலே நீ நின்று பேசும்போது மயக்கம் போட்டு விழுகிறார் ஒருத்தர், தண்ணி கொடுக்க சொல்லி நீயே சொல்கிற, அங்கே இறந்துட்டதா சொல்கிறாங்க, அதையும் நீ கண்டுக்கலை. ஆ நாலாவது ஆறு வயசு குழந்தைய காணான்னு சொல்லி நீயே அலவன்ஸ் பண்ணுற, அந்த குழந்தை இறந்துட்டதா சொல்கிறாங்க, அதையும் நீ கண்டுக்கலை. அதுக்கப்புறம் காவல்துறையை பற்றி குறை சொல்கிற நீ நீங்கள் உன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்ட வாக்குமூலம், காவல்துறை பைபாஸ்லேருந்து என்னைய ரெண்டு கிலோமீட்டர் பத்திரமா கொண்டு வந்து விட்டாங்கன்னு நீயே சொல்லிட்டீல்ல. அப்புறம் என்ன இருக்குது? காவல்துறை மேலே என்ன குறை இருக்குதுயா? நீ நின்று டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணிப்பார். ஆ அதுக்கப்புறம் ஆதவ அர்ஜுனா வந்து சொன்னதை விழுந்தடிச்சு ஓட்டம் பிடிக்கிற. நீ வெளியில் போகும்போது நிறையா பேர் நசுக்கு பிடிச்சி செத்தாங்க, அதையும் நீ கண்டுக்கலை. திருச்சி விமான நிலையத்தில் ஆறாவது கேள்வி, திருச்சி விமான நிலையத்தில் பத்திரிக்கை ரிப்போர்ட்டர் மீடியாக்கள் இந்த மாதிரி முப்பத்தி ஒம்பது பேர் இறந்துருக்காங்க சொல்லுங்கன்னா ஒன்றும் சொல்லாமல் ஓடி ஓடிற வீட்டுக்கு ஓடி போயிட்ட. என்னையா நீ தலைவர்? ஆ என்னையா? ஆ உன் நிர்வாகிகளையும் போய் பார்க்க சொல்ல வீட்டுக்குள்ளே போய் பதுங்கி உட்காந்துட்டு இருக்கிற, அசிங்கமாக இல்லையா உனக்கு? வெளியில் வா ஃபஸ்ட்டு, வெளியில் வந்து உன் ரசிகர்களை போய் பாரு, ஆறுதல் சொல்லு. உன் நிர்வாகிகளை முடியலையா உன் நிர்வாகிகளையாவது போய் பார்க்க சொல்லு, மருந்து மாத்திரை கொடுக்க சொல்லு, நிவாரண உதவி செய்ய சொல்லு. இதுக்கு மேலே என்னையா சொல்கிறது? இன்னும் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீ வந்து மக்களை பார்ப்ப? ஆ நீ எந்த முகத்தை வச்சுக்கிட்டு மக்களை பார்ப்பேன்னு பார்க்கலாம். அசிங்கம் இல்லையா விஜய்? உங்களை தான் அசிங்கம் இல்லையா? இந்த முகத்தில் முழிப்பீங்க. வெளியில் வந்து நல்லது செய்யுங்க விஜய், ப்ளீஸ்.